ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எஸ்தர் புத்தகத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானி யார்? விடை ஏகாய். கேள்வி எண் இரண்டு. எஸ்தரின் மறுபெயர் என்ன? விடை அத்சாள். கேள்வி எண் மூன்று. வாசலை காத்த ராஜாவின் பிரதானிகளில் இருவர் யார் யார்? விடை பிக்தான், தேரேசு. கேள்வி எண் நான்கு. ராஜாவின் ஊழியக்காரர் யாரை வணங்கி நமஸ்கரித்து வந்தார்கள்? விடை ஆமான். கேள்வி எண் ஐந்து. யூதர்களை அழிக்க ஆமான் செலுத்துவதாக சொன்ன காணிக்கை எவ்வளவு? விடை பதினாயிரம் தாலந்து வெள்ளி. கேள்வி எண் ஆறு. யூதர்களின் சத்துரு யார்? விடை ஆமான். கேள்வி எண் ஏழு. யார் யார் குடிக்கும்படி உட்கார்ந்த போது எந்த நகரம் கலங்கிற்று? விடை ராஜாவும் ஆமானும் குடிக்கும்படி உட்கார்ந்த போது சூசான் நகரம் கலங்கிற்று. கேள்வி எண் எட்டு. சட்டத்தை மீறி ராஜாவிடம் பிரவேசித்தது யார்? விடை எஸ்தர். கேள்வி எண் ஒன்பது. எஸ்தர் கற்பித்தபடியெல்லாம் செய்தது யார்? விடை மொர்தெகாய். கேள்வி எண் பத்து. ஆமான் செய்தது என்ன? அதன் அளவு என்ன? விடை ஆமான் ஒரு தூக்கு மரத்தை செய்தான். அதன் அளவு ஐம்பது முழ உயரம். கேள்வி எண் பதினொன்று. நிசான் மாதம் என்பது எத்தனையாவது மாதம்? விடை முதலாம் மாதம். கேள்வி எண் பனிரெண்டு. சீவான் மாதம் என்பது எத்தனையாவது மாதம்? விடை மூன்றாம் மாதம். கேள்வி எண் பதிமூன்று. தேபேத் மாதம் என்பது எத்தனையாவது மாதம்?
விடை பத்தாம் மாதம். கேள்வி எண் பதினான்கு. ஆதார் மாதம் என்பது எத்தனையாவது மாதம்? விடை பன்னிரெண்டாம் மாதம். கேள்வி எண் பதினைந்து. பூர் என்பது என்ன? விடை பூர் என்பது சீட்டு. கேள்வி எண் பதினாறு. பூரீம் என்பது என்ன? விடை பூரீம் என்பது பண்டிகை. எஸ்தர் புத்தகத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. எஸ்தர் புத்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வேதாகமத்தில் உள்ள மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.